ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். சிவபெருமானுக்கு உகந்த ஆருத்ரா விரதம் இருந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணால் நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியத்தை இதை ஒரு முறை சொன்னாலே கிடைக்கும். இது நம்மளோட ஏழு தலைமுறை பாவத்தையும் கர்மத்தையும் அழித்து நாம் என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு வழியை தான் பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாயிடுச்சு. நாளைக்கு பதிமூணாம் தேதி காலையில் பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாயிடுச்சு. நாளைக்கு காலையில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோரு மணி வரைக்கும் ஆருத்ரான்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இது ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். ஏன் அப்படின்னா ஆருத்ரா அப்படின்னா சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா, தமிழில் திருவாதிரைன்னு அர்த்தம். கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார், நான் வந்து மந்திரங்களில் காயத்ரியாக இருக்கேன், மாதத்தில் மார்கழியாக இருக்கேன், நட்சத்திரத்தில் நான் வந்து திருவாதிரையாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி உயர்வான இந்த திருவாதிரைக்கு நிறைய சிறப்பு இருக்குது. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா என்ன, இந்த திருவாதிரை தரிசனம் எல்லாமே ஒன்று தான். அப்படின்னா என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், காணாட்டாம்புலியூரில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதஞ்சலி பதஞ்சலி முனிவர் வந்து தவம் இருக்கிறார். எதுக்காக தவம் இருந்தார் அப்படின்னா சிவபெருமானோட அந்த ஆனந்த தாண்டவம் விஷ்ணு பகவான் சொல்லியிருப்பார். சிவனோட ஆனந்த தாண்டவத்தை பற்றி விவரித்து சொன்னதால் ஆதிசேஷன் வந்து அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும்னு சொல்லி பதஞ்சலியாக உருவம் எடுத்து அங்கே வந்து தவம் ஏற்றிருப்பாங்க. அதே சமயம் வியாக்கிரபாதர் அவர் வந்து ஓமாம்புலியூர் அப்படிங்கிற ஊரில் தவம் ஏற்றிட்டு இருப்பார். எதுக்காகனா ரெண்டு பேருமே சிவபெருமானோட அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணுங்கிறதுக்காக. இந்த ரெண்டு பேருக்கும் ஆனந்த தாண்டவத்தை சிவ தரிசனத்தை கொடுத்த நாள் தான் ஆருத்ரா தரிசனம். அதாவது சமஸ்கிருதத்தில் தான் அது ஆருத்ரான்னு சொல்கிறோம். தமிழில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை. ஒரு திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமானோட அவதார நட்சத்திரமும் திருவாதிரை தான். அன்னைக்கு இவங்களுக்கு இந்த ஆனந்த தாண்டவத்தை ஆடி காமிச்சாங்களாம். அதுவும் தில்லைன்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில். சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமாக இந்த திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படும். அன்னைக்கு நீங்கள் முழுக்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை ரொம்ப எளிமையாக நம்மளால் அடைய முடியும். அதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. அதை தான் இந்த பதிவு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த திருவாதிரைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா சிவபெருமான் மேலே ரொம்ப அதீத பக்தி கொண்ட ஒரு பக்தர் இருக்கிறார். அவர் பேர் சேந்தனார். இவரோட தொழில் என்ன அப்படின்னா விறகு வெட்டி அந்த விறகுல வியாபாரம் பண்ணி அதில் வர பணத்தில் ஒரு சிவ தொண்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் உணவு எடுத்துக்கிறதுங்கிறது இவரோட கொள்கை. கடுமையான சிவபக்தர். ஒரு நாள் என்ன பண்ணிடுது அப்படின்னா கடுமையாக மழை பெஞ்சதுனால எல்லா விறகுமே வந்து நனைஞ்சு போயிடுது. நனைஞ்சு போனதுனால வியாபாரம் இல்லை, அதனால நல்ல உணவு தயாரிக்க முடியல. இருந்தாலும் யாராவது ஒரு சிவபக்தருக்கு சிவத்தொண்டருக்கு கண்டிப்பாக உணவு கொடுத்தாகணும்னு சொல்லி தன் மனைவி கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா களி, அரிசி, வெல்லம் இதெல்லாம் போட்டு தயார் பண்றாங்க. களி தயார் பண்ணி யாராவது ஒரு சிவத்தொண்டருக்கு கொடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது யாருமே மழையின் காரணமாக வரல. சரி நம்ம வந்து உணவு எடுத்துக்காம உறங்கிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கும் போது அவரோட உண்மையான பக்தியும் சிவன் மேலே வச்சிருக்க அன்பையும் சிவபெருமான் வந்து ஏற்றுக்கிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு சிவனடியார் மாதிரி வேடம் தரிச்சு அப்படியே வரார். வந்து அவங்க வீட்டில் களியை வந்து அவங்க மனைவி பரிமாற ரொம்ப அறுசுவையாக சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு ரொம்ப பக்தியாக வந்து இருக்கிறத நினச்சி அவர்கிட்ட பெருமையாக பேசுகிறார். அவரோட பக்தியை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறார். இவ்வளோ விஷயத்த பேசுனா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி நான் கிளம்புறேன், கிளம்பும் போது எனக்கு அடுத்த வேலைக்கு எனக்கு மிச்சம் இருக்கிற களியை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அந்த மாதிரி போயிடுறார். மறுநாள் காலையில் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் சந்நிதியை திறக்கும் போது அந்த கோயில் பூசாரி மிரண்டு போறார். என்ன அப்படின்னா, உள்ள கர்ப்பகிரகத்து உள்ள எங்க பார்த்தாலும் களி செதறி கிடக்கு, இந்த களியை யார் இப்படி கொண்டு வந்து இங்கே போட்டது, அதுவும் சிவபெருமான் முன்னாடி அபச்சாரம் பண்ணதுன்னு அவருக்கு கடும் கோபம் வந்து எல்லாரையும் கூப்பிடலாம் நினைக்கும் போது அசரீரியா சிவபெருமான் சொன்னாராம், சேந்தனார் கொடுத்த அந்த களியை நான் தான் சாப்பிட்டுட்டு எனக்கு அடுத்த வேலைக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சேந்தனாரோட பக்தியை வெளிப்படுத்தினாராம். அந்த சேந்தனாரை பார்க்கறதுக்கு மன்னன் ஓடோடி வந்து எப்பேற்பட்ட சிவத்தொண்டர் நீங்கன்னு சொல்லி அவரை பெருமைப்படுத்தினதாகவும், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு திருவாதிரையிலையும் நம்ம களி படைக்கக்கூடிய வழக்கம் வந்தது. நீங்களும் வீட்டில் முடிஞ்சா களி எளிமையாக செஞ்சு சிவபெருமானுக்கு படைக்கலாம். இது ஒரு அருமையான விஷயம். நாளைக்கு திங்கட்கிழமையே உங்களுக்கு ஆருத்ரான்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதால, சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதால எல்லாராலையும் ஆருத்ரா விரதம் இருக்கவும் முடியாது, எல்லாராலையும் சிதம்பரம் போய் தரிசனம் பண்ண முடியாது. உண்மையை சொல்லணும்னா நானே சிதம்பரத்து பக்கத்தில் இருக்கிறது தான் என் சொந்த ஊர். நாளைக்கு சிதம்பரம் போக தான் போகிறேன். ஆனால் என்னாலேயே தரிசனம் பண்ண முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் கேள்விக்குறி தான். ஆனால் பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்காவது போயிட்டு நான் வந்து வழிபட்டுட்டு வரதான் போகிறேன். அது இல்லைன்னு சொல்லலை, எல்லாராலையும் அது பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு எப்பவுமே முடியாத விஷயத்துக்கு ஒரு எளிய உபாயம் இருக்கும். நம்மளோட சாஸ்திரமும் அதை தான் சொல்லுது, சம்பிரதாயமும் அதான் சொல்லுது. அதுக்கு எளிமையான ஒரு வழி. ஒரு தீவிரமான சிவபக்தர் ஹரதத்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. தேவசர்மா அப்படின்னு இன்னொரு பக்தர் இருக்கார். இந்த தேவசர்மா ஒரு நாள் வந்து புல்லை வந்து கட்டி கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது கால் இடறி ஒரு புதுசா போட்ட பசும் கன்று மேல அந்த புல்கட்டு விழுந்துருது. விழுந்தவொடனே வலி தாங்க முடியாம அந்த புல்லுக்கட்டுக்கு இடையில மாட்டினா அந்த கண்ணுக்குட்டி இறந்து போயிடுது. அது ஒரு அந்தணரோட பசுமாடுங்கிறதுனால அவர் வந்து சொல்றாரு, பசுவை கொன்ன பாவம் உன்னை விடாது, அது என் இளம் கண்ணுக்குட்டியை கொண்டுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த காலத்துல பசு கொன்னா அது மிகப்பெரிய பாவம். இந்த காலத்துலயும் பாவம் தான், நிறைய பேர் ரொம்ப சர்வசாதாரணமாக பண்றாங்க, அதனால சொல்றேன். ரொம்ப தீவிரமான ஹரதத்தர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி ஒரு உபாயம் கேட்டு போலான்னு தேவசர்மா வரும்போது ஹரதத்தரோட வீடு வாசப்படி கொஞ்சம் குறுகலானது, உயரம் கம்மியானது. உள்ள நுழையும் போது தெரியாம தலையில இடிச்சுக்கிட்டார். இடிச்சவனே சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே யார் இப்படி சிவசிவான்னு சொல்றதுன்னு வெளியில வந்து பார்க்குறார். பார்த்தவொடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றார். சொல்லி இந்த மாதிரி எனக்கு ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்னதும், என் வீட்டுக்குள்ள நுழையும் போதே வாசலை இடிச்சுக்கிட்டதால சிவசிவான்னு சொன்ன இல்லையா, சிவா அப்படின்னு ஒரு முறை சொன்னதால உன்னோட பாவம் போச்சு, இன்னொரு முறை சிவா அப்படின்னு சொன்னதால நீ பரிசுத்த ஆன்மாவாயிட்டா, உனக்கு எந்த பாவமும் கிடையாதுன்னு சொல்றாரு. இருந்தாலும் ஊர் மக்கள் இதை ஏத்துக்கவே இல்லை. இவன் ஒரு பாவி அப்படிங்கிற மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு போறாரு. இவர் இப்படி நடக்கிறத பார்த்து ஹரதத்தர் ரொம்ப வருத்தப்படுறாரு, மக்கள் இதை ஏத்துக்கலையேன்னு சொல்லிட்டு. கஞ்சனூர்ல இருக்க அக்னிபுரீஸ்வரர் கோயில், நிறைய பேருக்கு கஞ்சனூர் அக்னிபுரீஸ்வரர்னா யாருன்னு தெரியாது, இப்ப தெரியும். கஞ்சனூர்ல இருக்க சுக்கிரன் ஸ்தலம், சுக்கிரன் கோயில்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அங்க இருக்கிற சிவபெருமான் தான் அதிசக்தி வாய்ந்தவர். அவரை பத்தி யாருக்கும் தெரியறதில்ல.
சுக்கிரன் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா எல்லாரும் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி சுக்கிரன் பேர் தான் அங்கே தெரியுதோ தவிர அக்னிபுரீஸ்வரர் தெரியல. பாவத்தை அழிச்சு சுக்கிரனுக்கே வரத்தை கொடுத்த அக்னிபுரீஸ்வரரை பற்றி பேசுறதில்ல. அந்த அக்னிபுரீஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு ஹரதத்தர் வந்துட்டு ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்றார், எல்லாம் வாங்க, இவர் கடும் பாவி நீங்கள் சொல்கிறீங்களா, அது இல்லைங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் கொஞ்சம் புல்லை எடுத்து கொடுத்து, இதோ கல் நந்தி இருக்கு இல்லையா, இந்த கல் நந்திக்கு புல்லை கொடு, இதை சாப்பிட்டுருச்சுன்னா உன்னோட பாவம்லாம் தீர்ந்து போச்சு, பாவி இல்லை நீனு சுத்தமான ஆன்மா, சாப்பிடல அப்படின்னா நீ பாவி அப்படின்னு சொன்னதும் ஊர் மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. மந்திரம் சொன்னதும் பாவம் போச்சுன்னு கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் இந்த கல் நந்தி புல்லை சாப்பிடுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி அவர் ஒன்றும் ஒரி பண்ணிக்கவே இல்லை. கண்ணை மூடுறார் அப்படின்னு நின்னுக்கிறார். ஒரு நொடி கூட விடாமல் சிவசிவா நான் சொன்னது உண்மை அப்படின்னா இந்த கல்நந்தி சாப்பிடட்டும்னு சொன்னார். கல்நந்தி அப்படியே உருவமாகுது, அப்படியே உயிர் வருது. ஒரு வினாடி அத்தனை புள்ளையும் சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் கல்லாக மாறிடுது. அந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் மறண்டு போகிறாங்க. இது உண்மை சம்பவம். கஞ்சனூர் கோயில் போனீங்கன்னா இன்னமும் அதுக்கான கல்வெட்டு இருக்குது. அப்படி ஒரு உயர்வான மந்திரம் சிவசிவாங்கிற மந்திரம். சரி, நம்ம வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் நம்மளால் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், விரதம் இருக்க முடிஞ்சால் இருக்கலாம். நிறைய பேரால முடியாது, ஆனால் அவங்களுக்கு இருக்கணும்னு ஆசை இருக்கும், தரிசனம் பண்ணணும்னு இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன மந்திரம் சொல்லணும், என்ன சொன்னால் இது முழு பலனும் நமக்கு கிடைக்கும்? சிவசிவான்னு சொன்னாலே கிடைக்கும். இருந்தாலும் நானே ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், புண்ணிய ஆத்மாவால் மட்டுமே சொல்ல முடிஞ்ச ஒரு மந்திரம்னு சொல்லிட்டு இரநூத்தி அறுபத்தேழு தம்பதிகளோட பாவத்தை போக்கக்கூடிய ஒரு எளிமையான மந்திரம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் அதிகமான வியூஸ் போன வீடியோ அதுதான். அந்த வீடியோட லிங்க்கையும் கொடுக்குறேன். அதில் அந்த வீடியோ அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த மந்திரம் பற்றியும் அதோட பெருமைகள் பற்றியும் அதை பெரியவா எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கிறதையும் சொல்லியிருப்பேன். வேணும்னா அதையும் பாருங்கள். இன்னைய தினம் நீங்கள் வந்து எதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் அது நீங்கள் வந்து சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக தான் அர்த்தம். இன்றைக்கும் சரி, நான் நாளைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கி மட்டும்தான் இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் என்னைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், உங்களோட பாவங்கள் இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் அவதாரத்தில் நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, ராமாயணத்தில் வர ஆஞ்சநேயர் அவர் யாரோட சொரூபம்னா சிவபெருமானோட சொரூபம். எல்லாருக்கும் யார் யார் என்னென்னவா அவதாரம் எடுக்க போகிறாங்கன்னு ஒதுக்கப்பட்டுருச்சு. ஆனால் ஆஞ்சநேயரோட அந்த அவதாரம் இருக்கு இல்லையா, அது மட்டும் இன்னும் யார் எடுக்கிறதுன்னு தீர்மானம் ஆகலை. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவபெருமானே தானே அந்த ஆஞ்சநேயராக வரேன் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி தேவி சொல்றாங்க, ஒரு கணம் கூட உங்களை பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உங்க கூட தான் வருவேன்னதும் அப்போ அவர் சொல்றாரு, நானே ராமருக்கு தொண்டு பண்ற மாதிரி ஒரு பாத்திரம் அது, அதை நான் எடுக்க போறேன், உன்னை நான் எப்படி கூட கூட்டு போக முடியும், அது நான் ஒரு பிரம்மச்சரியா, இந்த இது ஃபுல்லாவே தொண்டு பற்றியும் பக்தி பற்றியும் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவும் அவங்கள தெளிவடைய வைக்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு இதுவே. அதனால் எப்படி பண்ணுறதுனாலும் இல்லை நான் வருவேன்னு சொன்னதால் ஆஞ்சநேயரோட வாளாவே பார்வதி தேவி வந்ததாக சொல்லுவாங்க. அதனால தான் வாளை பயன்படுத்தி பல இடத்துல ஒரு பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார். அப்படி இன்னைக்கு நீங்கள் சிவசிவான்னு சொல்கிறது சரி, ராம ராமன் சொல்கிறது சரி, ஏன்னா திருவாதிரை முடிஞ்சு அந்த பதினோரு மணிக்கு அப்புறம் என்ன வந்துடும் அப்படின்னா புனர்பூசம் வந்துடும். புனர்பூசம் ராமருக்குரிய நட்சத்திரம். இந்த ராம அப்படிங்கிற வார்த்தை, ரா அப்படிங்கிற வார்த்தை நாராயணனையும், மா அப்படிங்கிற வார்த்தை நமச்சிவாயங்கிற சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது.
நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஆஞ்சநேயரோட அந்த அனுமன் ஜெயந்திக்கு போட வேண்டிய ரெண்டாவது பகுதி வீடியோவையும் நான் இன்றைக்கி கொடுக்குறேன். நீங்கள் அந்த கதைகளை கூட கேளுங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நொடிக்கு குறைவான பக்தி கூட உங்களை வந்து மோட்சத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நினைக்கிறவன் நான். இப்போ கூட நான் ஆருத்ரா தரிசனம் என்னால் பண்ண முடியுமான்றதை விட இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதாலேயே எனக்கு பெரும் புண்ணியம் சேரும், கேட்குற உங்களுக்கு பெரும் புண்ணியம் சேரும் அப்படின்னு நான் முழுசாக நம்புவேன். சரி, அது என்ன அந்த விரத பலன் முழுசாக கொடுத்து நம்ம பாவத்தை அழித்து கேட்டதை கொடுக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களோட பேர் இதை வந்து நீங்கள் இன்றைக்கி தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, என்னைக்கு வேணால் சொல்லலாம், எப்போ வேணால் சொல்லலாம். அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதை நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். இதை மட்டும் சொல்லி வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள், போதும், உங்களுக்கு அத்தனை பலனும் கிடைக்கும். இது நம்மளோட ஏழு தலைமுறை இரநூத்தி அறுபத்தேழு தம்பதிகள் செஞ்ச பாவத்தை போக்கக்கூடிய அதி அற்புதமான மந்திரம். ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக. ஓம் த்ரயம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம். இதை ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், அத்தனை பாவங்களும் போகும். நம்ம ஆருத்ரா விரதம் இருந்து தரிசனம் பண்ண முழு பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.